அண்ணா அண்ணா அய்யா அண்ணா இத பக்கவாடு அண்ணா அண்ணா அண்ணா

நான் என்ன என்ன அய்யா இங்கே பாருங்க

தலைவருமான அந்த தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளர்களாக போட்டியிடும் நாங்கள் வாழ்த்துக்களை கிடைத்தோம் இந்த முறை இரண்டு தொகுதிகளிலும் வானி சின்னத்திலே போட்டியிடுகிறோம் இந்த இரண்டு தொகுதிகள் மட்டுமல்ல தமிழா தமிழகத்தில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மக்களின் பேராதரவோடு மாபெரும் வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது தமிழ்நாட்டில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அலை வீசுகிறது அது ஒரு அமைதி புரட்சியாக நிகழ உள்ளது பத்தாண்டு கால ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் பாஜக மக்கள் விரோத நடவடிக்கைகளினால் கடும் அதிருப்தியில் உள்ளனர் குறிப்பாக பெரும்பான்மை சமூகமாக உள்ள இந்து மக்களே இந்த ஆட்சியை தூக்கெறிய வேண்டும் என்கிற பொது உளவியலுக்கு பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைப்பதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மகத்தான பங்களிப்புள்ளது தொடர்ந்து அவர் இந்த கருத்துக்களை தேசிய அளவிலே பேசி வந்தார் வலியுறுத்தி வந்தார் அதற்கான முன்முயற்சிகளை மேற்கொண்டார் அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்தியா என்கிற ஒரு கூட்டணி வடிவம் பெற்றிருக்கிறது ஆக தமிழகத்திலிருந்து பாஜகவை வீழ்த்துவதற்கான வியூகம் அமைக்கப்பெற்று குறிப்பாக தமிழக முதல்வர் அந்த வியூகத்தை அமைத்து இன்றைக்கு நாம் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் ஆகவே பாஜகவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறியக்கூடிய செயலை மக்கள் செய்ய காத்திருக்கிறார்கள் அதற்கான தொடக்க புள்ளியை வைத்தவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருடைய தலைமையிலே தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு களம் காண்கிறோம்